Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் சிரியா இடையே போர் நிறுத்தம் ஒப்பந்தம் அமுல். இரண்டாயிரத்தி ஆறு நினைவிருக்கின்றதா? ஹிஸ்புல்லா தலைவர் நயீம் ஹாசிம் இஸ்ரேலுக்கு கடும் எச்சரிக்கை. எப்ஸ்டீனுக்கு கடிதம் எழுதியதாக செய்தி வெளியீடு. பத்து பில்லியன் டாலர் கேட்டு பத்திரிகை மீது ட்ரம்ப் வழக்கு. இந்தியா சீனா இடையே மூன்றாவது நாடு தலையிடக்கூடாது, ஜெய்சங்கர் வலியுறுத்தல். அடிமேல் அடி வாங்கும் புட்டின், ரஷ்யா மீது கடுமையான தடை உத்தரவு பிறப்பித்த ஐரோப்பிய ஒன்றியம். அமெரிக்காவை உலுக்கிய சம்பவம், போலீஸ் நிலையத்தில் வெடி விபத்து. ஒரே நிமிடத்தில் எழுநூறு குண்டுகள் பாயும் ஏ கே இருநூத்தி மூன்று ரக துப்பாக்கிகள் இந்தியாவில் தயாரிப்பு. பிரித்தானியாவில் பரபரப்பு, பதினான்கு வயது சிறுமி மீதான வன்முறை, வெடித்த மக்கள் போராட்டம். இனி விரிவான செய்திகள். இங்கிலாந்தின் எசெக்ஸ் மாவட்டத்தில் உள்ள எப்பிங் பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அங்கு உள்ள ஒரு ஹோட்டலில் புகலிடம் கோரியவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த ஹோட்டலை சுற்றி ஒரு குழு மக்கள் கூடி போராட்டத்தை நடத்தியிருக்கின்றது. குறித்த போராட்டம் தொடர்பில் அங்கு தங்க வைக்கப்பட்ட ஒரு அகதியால் பதினான்கு வயது பள்ளி மாணவியர் பாலியல் வன்முறைக்கு உள்ளானதாக காவல்துறையினரால் குற்றம் சுமத்தப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த விவகாரம் வெளியான பிறகு மக்கள் அதே ஹோட்டலுக்கு சென்று குரல் கொடுத்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். போராட்டம் மிகுந்த பதற்றத்தில் மாறியிருக்கின்றது. சிலர் காவல்துறை வாகனங்களை சுற்றி வளைத்து பொருட்களை வீசியிருக்கின்றனர். ஒருவர் வாகனத்தின் மீது ஏறி கைகளை உயர்த்தி போராட்டம் நடத்தியிருக்கின்றார். போராட்டத்திற்கு பிறகு சம்பந்தப்பட்ட சிலர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பல சந்தேக நபர்களை காவல்துறையினர் அடையாளம் கண்டிருக்கின்றனர். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக அந்த இடம் முழுவதும் காவல்துறை பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் சமூகத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா மாநிலம் ஒன்றில் இந்தியா ரஷ்யா நிறுவனங்கள் கூட்டாக தயாரிக்கும் ஏ கே இருநூத்தி மூன்று ரக துப்பாக்கிகள் தயார் செய்யப்படுகிறது. இந்தியா ரஷ்யா நிறுவனங்கள் கூட்டாக தயாரிக்கும் துப்பாக்கி தொழிற்சாலையானது உத்தரப்பிரதேசத்திலுள்ள அமேதி தொகுதியில் அமைந்திருக்கின்றது. இங்கு ஏ கே இருநூத்தி மூன்று ரக துப்பாக்கிகள் தயார் செய்யப்படுகிறது. இதற்கு சேர் என பெயரிடப்பட்டிருக்கின்றது. இது ஒரே நிமிடத்தில் எழுநூறு குண்டுகளை எண்ணூறு மீட்டர் இலக்கு வரை சுடும் திறன் கொண்டது. இந்த நிறுவனத்துடன் இந்திய இராணுவத்தின் முப்படைகளுக்கு ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏ கே இருநூத்தி மூன்று ரக துப்பாக்கிகளை வழங்க ஐயாயிரத்தி இருநூறு கோடிக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிறுவனமானது தற்போது வரை நாற்பத்தி எட்டாயிரம் துப்பாக்கிகளை விநியோகம் செய்துள்ள நிலையில் அடுத்த மூன்று வாரத்துக்குள் ஏழாயிரம் துப்பாக்கிகளை விநியோகம் செய்ய இருக்கின்றது. அதன்படி இந்த ஆண்டின் இறுதிக்குள் பதினையாயிரம் துப்பாக்கிகளை விநியோகிக்க இருக்கின்றன. இவை ஏ கே ஃபோர்ட்டி செவன் மற்றும் ஏ கே ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகளை விட மிகவும் நவீனமயமானவை. மேலும் மூன்று புள்ளி எட்டு கிலோ எடை மற்றும் எழுநூத்தி ஐந்து எம்எம் நீளம் கொண்டவை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த துப்பாக்கிகள் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் வீரர்களுக்கு வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
லாஸ் ஏஞ்சல்ஸ் போலீஸ் நிலையத்தில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் மூன்று பேர் பலியாகியிருக்கின்றனர். கிழக்கு லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள பிஸ்கைலுஸ் மைய அகாடமி பயிற்சி நிலையத்தில் வெடிவிபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விபத்தில் மூன்று பேர் பலியாகியுள்ளதாக அமெரிக்க அட்டார்னி ஜெனரல் பாண்டி தெரிவித்திருக்கின்றார். வெடிவிபத்திற்கான காரணம் தெரியவில்லை எனவும் இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து குறித்து அமெரிக்க புலனாய்வு அமைப்பின் எஃப் பி ஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தியிருக்கின்றனர். வெடிகுண்டு தொழில்நுட்ப வல்லுநர்களுடன் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளதாக லாஸ் ஏஞ்சல்ஸ் அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் லாரா எமில்லர் தெரிவித்திருக்கின்றார். நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என கவர்னர் கவின் நியூசம் தெரிவித்திருக்கின்றார். மத்திய வெளியுறவுத்துறை மந்திரி எஸ் ஜெய்சங்கர் சீனாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அவர் சீன அதிபர் ஜின்பிங்கை சந்தித்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து ஜெய்சங்கர் சீன வெளியுறவுத்துறை மந்திரி வாங்கியை சந்தித்து இருதரப்பு உறவுகள் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து பேசியிருக்கின்றார். அப்பொழுது அவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே ஏற்பட்ட உடன்பாட்டின்படி டெப்சா சமவெளி மற்றும் டெம்சோ பகுதியில் இந்திய ராணுவம் மீண்டும் ரோந்து பணிகளை தொடங்குவது திருப்தி அளிப்பதாக தெரிவித்திருக்கின்றார். கிழக்கு லடாக்கில் கர்வான் மோதல் முடிந்து ஐந்து ஆண்டுகள் முடிந்துவிட்டதால் இரு படைகளும் பதற்றத்தை குறைப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என சீன மந்திரியிடம் ஜெய்சங்கர் எடுத்து கூறியிருக்கின்றார். இந்தியாவுக்கு ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை விதிக்காமல் சீனா எதிர்பார்க்கக்கூடிய விநியோகத்தை உறுதி செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையேயான இருதரப்பு உறவுகளுக்கு நிலையான எல்லை ஒரு முக்கிய காரணியாகும். இந்தியா சீனா இருதரப்பு உறவுகளை வரையறுக்க மூன்றாம் நாடுகளை அனுமதிக்க கூடாது என்றும் ஜெய்சங்கர் வலியுறுத்தியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இரு தரப்புக்கும் இடையே சுமூகமான பேச்சுவார்த்தை நடந்ததாக இரு தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தேவைப்பட்டால் இஸ்ரேலை இராணுவ ரீதியாக எதிர்கொள்ள ஹிஸ்புல்லா குழு முழுமையாக தயாராக இருப்பதாக அதன் தலைவர் நயீம் ஹாசிம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி ஆறில் ஹிஸ்புல்லாவை அழிக்க புறப்பட்ட இஸ்ரேல் படைகள் நீண்ட முப்பத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு ஐநா மன்றத்தின் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் வெளியேறியதை நயீம் ஹாசிம் நினைவுபடுத்தியிருக்கின்றார். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மற்றும் அமெரிக்க ஆதரவு பிராந்திய அழுத்தங்களால் லெபனான் இருத்தலியல் அச்சுறுத்தலை எதிர்கொள்கிறது என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அது மாத்திரமன்றி ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் எல்லையை மீறினால் தற்காப்பு அவசியமான ஒரு நிலையை அடைந்தால் நாங்கள் வெற்றி அல்லது தியாகத்திற்கு தயாராக இருக்கிறோம் என்றும் ஹாசிம் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் எந்த ஒரு அச்சுறுத்தலின் கீழும் சரணடைவதற்கோ அல்லது நமது ஆயுதங்களை இஸ்ரேலிடம் ஒப்படைப்பதற்கோ இடமில்லை என்பதையும் ஹாசிம் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேலின் அத்துமீறல்களை அமெரிக்கா ஆதரிப்பதாகவும் இஸ்ரேலின் கடந்த கால மீறல்களை கண்டுகொள்ளாமல் ஹிஸ்புல்லாவின் ஆயுத குறைப்புக்கான கோரிக்கைகளை மீண்டும் முன்வைக்கும் ஒரு புதிய ஒப்பந்தத்தை திணிக்க முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார்.
அது மாத்திரமன்றி சிரியா, காசா மற்றும் பரந்த பிராந்தியத்தில் இஸ்ரேலிய நடவடிக்கைகளை குறிப்பிட்டு ஒரு பெரிய இஸ்ரேலிய விரிவாக்க நடவடிக்கைகள் ரகசியமாக முன்னெடுக்கப்படுவதாக அதற்கு வழக்கம் போல அமெரிக்க நிர்வாகம் ஒத்துழைப்பதாக அவர் கருதுவதையும் ஹாசிம் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பது மட்டுமல்ல, விரிவாக்கம் செய்து வலுக்கட்டாயமாக நிர்வகித்து தங்களுக்கு சாதகமாக ஆணையிடுகிறது என்றும் ஹாசிம் விளக்கமளித்திருக்கின்றார். ஹிஸ்புல்லாவை நிராயுதபாணியாக்குவது லெபனான் மீதான இஸ்ரேலிய அமெரிக்க ஆதிக்கத்திற்கான கடைசி தடையை நீக்குவதாகும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவை உலுக்கிய பாலியல் குற்றவாளி எப்ஸ்டீனின் சீல் வைக்கப்பட்ட ஆவணங்களில் அதிபர் ட்ரம்பின் பெயர் இருப்பதாக அண்மையில் எலான் மஸ்க் புயலை கிளப்பியிருந்தார். இந்த விவகாரம் அமெரிக்க அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் எப்ஸ்டீனுக்கு ட்ரம்ப் பிறந்த நாள் வாழ்த்து கூறியதாக கடிதம் ஒன்றை முன்னணி அமெரிக்க நாளிதழான தி வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. எப்ஸ்டீனின் கூட்டாளியான கிஸ்லைன் மேக்ஸ்வெல் இரண்டாயிரத்தி மூன்றில் எப்ஸ்டீன் பிறந்த நாளுக்காக பலரிடமிருந்து வாழ்த்து கடிதங்களை பெற்று ஆல்பம் ஒன்றை தயாரித்திருந்தார். அதில் ட்ரம்பின் கடிதமும் இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு பெண்ணின் நிர்வாண அவுட்லைன் வரையப்பட்ட பேப்பரில் ட்ரம்ப் வாழ்த்து கடிதத்தை டைப் செய்திருக்கின்றார். இந்த கடிதத்தில் அவரது கையெழுத்தும் இடம்பெற்றுள்ளது என தி வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் ட்ரம்ப் இதனை மறுத்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தி வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் எப்ஸ்டீனுக்கு நான் எழுதியது போல போலி கடிதத்தை அச்சிட்டிருக்கின்றது. அது என்னுடைய வார்த்தைகள் அல்ல, நான் அப்படி பேசவும் மாட்டேன். நான் வரைந்ததே கிடையாது. நான் ரூபர்ட் முர்டோக்கிடம் இப்படி போலி கதைகளை அச்சிடக்கூடாது என்று குறிப்பிட்டுள்ளேன். ஆனால் அவர் அதை செய்திருக்கின்றார். அவர் மீது மூன்றாம் தர செய்தித்தாள் மீதும் வழக்கு தொடரப் போகின்றேன் என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் தி வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் மீது பத்து பில்லியன் மான நஷ்ட ஈடு கேட்டு டொனால்ட் ட்ரம்ப் தரப்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. சிரியாவின் டமஸ்கஸ் நகரில் கடந்த புதன்கிழமை திடீரென ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் ட்ரூஸ் பகுதியில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டது. பெண்கள், குழந்தைகள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகி இருந்தனர். தெற்கு பகுதியில் குவிக்கப்பட்ட படைகள் மீதும் தாக்குதல் நடந்திருக்கின்றன. சிரியாவில் சிறுபான்மையினராக உள்ள ட்ரூஸ் மக்களை பாதுகாப்பதற்காக இந்த தாக்குதல் என ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தெரிவித்ததுடன் சிரியாவின் தெற்கு பகுதியிலிருந்து அரசின் படைகள் வாபஸ் பெறப்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மற்றும் சிரியா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலுக்கு வந்திருக்கின்றது. இந்த தகவலை துருக்கியின் அமெரிக்க தூதர் டாம் பாரக் உறுதி செய்திருக்கின்றார். இதற்கு துருக்கி, ஜோர்டான் மற்றும் அண்டை நாடுகளும் ஆதரவு தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதன்படி ஸ்வெய்டா மாகாணத்தில் சிரியாவின் குறிப்பிட்ட அளவிலான படையினர் செல்வதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் அமெரிக்காவில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் மற்றும் கனடாவில் உள்ள சிரிய தூதரகம் இதற்கு உடனடியாக எந்த பதிலும் தெரிவிக்கவில்லை.
ரஷ்யா உக்ரைன் மத்தியிலான போர் ஆண்டுகள் கடந்தும் முடியாத நிலையில் ரஷ்யாவின் அஸ்திவாரத்தை தகர்க்க வேண்டும் என்ற முக்கிய இலக்குடன் ஐரோப்பிய ஒன்றியம் முக்கியமான அறிவிப்பு தடை உத்தரவுகளை வெளியிட்டிருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் மத்தியிலான போரில் மேற்கத்திய நாடுகள் அனைத்தும் உக்ரைன் பக்கம் நிற்கும் காரணத்தால் ரஷ்யாவின் உலகளாவிய வர்த்தகம், நிதி பரிமாற்றம், கச்சா எண்ணெய், வைரம் என உலகளாவிய சப்ளை செயினில் இருந்து ரஷ்யாவை மொத்தமாக ஒதுக்கி வைத்திருக்கின்றது. அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற மேற்கத்திய நாடுகளின் ஆதரவுடன் ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யா மீது பதினெட்டாவது முறையாக வர்த்தக தடை உத்தரவுகளை விடுத்திருக்கின்றது. இந்த வர்த்தக தடை உத்தரவுகளில் ரஷ்யா மற்றும் உலக நாடுகள் மத்தியிலான நிதி பரிமாற்றம் மற்றும் கச்சா எண்ணெய் வர்த்தகம் குறிவைத்து தடை உத்தரவுகளை ஐரோப்பிய ஒன்றியம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. ரஷ்யாவின் மாபெரும் எண்ணெய் நிறுவனமான ரோஸ்நெப்ட் இன் இந்திய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையின் தடைகளை விதித்திருக்கின்றது. இதேபோல் ரஷ்யா விற்பனை செய்யும் கச்சா எண்ணெயின் அதிகப்படியான விலையளவை குறைப்பதாக அறிவித்திருக்கின்றது. இந்த நடவடிக்கை ரஷ்யாவின் நிதிநிலையை மோசமாக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதில் ரஷ்யா உலக நாடுகளுக்கு கச்சா எண்ணெய் விற்க வேண்டும் என்றால் ஒரு பேரலுக்கு அதிகபட்சமாக அறுபது டாலர் அளவில் தான் விற்க வேண்டும் என்ற கட்டுப்பாட்டை விதித்திருக்கின்றது. இன்றைய அறிவிப்பில் ரஷ்யா ஒரு பேரலை நாற்பத்தி ஏழு புள்ளி அறுபது டாலருக்கு மட்டுமே விற்க வேண்டும் என அறிவித்திருக்கின்றது. இந்த விலையை சந்தை விலையோடு ஒப்பிட்டு பார்க்கையில் பதினைந்து சதவீதம் குறைந்ததாக அறிவித்திருக்கின்றது. ஐரோப்பிய யூனியன் இந்த விடயத்தை செய்திருக்கின்றது. இந்த விலையை தாண்டி விற்பனை செய்தால் ரஷ்யா மேற்கத்திய நாடுகளிடமிருந்து எதிர்வினைகளை எதிர்கொள்ளும். இந்த நடவடிக்கைகள் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை பாதிக்கும் அதே வேளையில் இந்தியாவுக்கு குறைவான விலையில் எண்ணெய் கிடைப்பதற்கு வழிவகுக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.